Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி பகுதியில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவிலான வளர்ச்சிப் பணிகளை மேயர் மகேஷ் துவக்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட பத்தாவது வார்டு வஞ்சி மார்த்தாண்டன் புதுத்தெருவில் ஆறு லட்சம் ரூபாய் செலவில் கான்கிரீட் அமைக்கும் பணி, பதிமூன்றாவது வார்டு ராமவர்மன் புதுத்தெருவில் ஐந்து புள்ளி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் கான்கிரீட் அமைக்கும் பணிகளை மேயர் மகேஷ் துவக்கி வைத்தார். தொடர்ந்து பனிரெண்டாவது வார்டு வணிகர் தெருவில் ஆறு புள்ளி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் கான்கிரீட் அமைக்கும் பணி மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் இருபத்தி ஐந்தாவது வார்டு மீனாட்சி கார்டன் அழகம்மன் கோவில் காலனியில் கான்கிரீட் தளம் அமைக்கும் பணியையும் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாநகர பொறியாளர் ரகுமாறன், மாநகர செயலாளர் ஆனந்த், மாமன்ற உறுப்பினர்கள் அக்ஷயா கண்ணன், வளர்மதி கேசவன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.